வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் 5 தலைமுறை நடிகர்களுக்கு தனது எழுத்துக்கள் மூலம் ஹிட் பாடலை கொடுத்துள்ள கவிஞர் வாலி ஏவிஎம் நிறுவனத்திற்கு பாடல் எழுத சென்று தனக்கு பாடல் எழுத வராது என்று அங்கிருந்து வெளியேறியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவலாக உள்ளது. தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் தொடங்கி இன்றைய இளம் நடிகர்கள் பலருக்கும் தனது பாடல்கள் மூலம் ஹிட் கொடுத்தவர்தான் வாலி. கண்ணதாசன் எம்ஜிஆர் பிரிவுக்கு பின் தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களுக்கு பாடல் எழுத வாய்ப்பு கிடைத்த வாலிக்கு எம்ஜிஆருக்காக பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். இந்த பாடல்கள் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நிலைத்திருக்கின்றன. அதேபோல் சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சிம்பு உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுக்கும் தனது பாடல்களை கொடுத்துள்ள வாலி தான் வளர்ந்து வரும் காலகட்டத்தில் ஏவிஎம் நிறுவனம் ஒரு படத்திற்கு பாடல் எழுதுமாறு வாலியை அழைத்த போது அவர் தனக்கு பாடல் எழுத வராது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளாராம். அதன் பிறகு ஏவிஎம் நிறுவனம் வாலியை மீண்டும் அழைத்து வருமாறு கூறியுள்ளார்களாம். 1967ஆம் ஆண்டு ஏவிஎம் நிறுவனம் தெலுங்கில் தயாரித்த படம்தான் பக்த பிரகலாதா. எஸ்.வி. ரங்கராவ், அஞ்சலி தேவி, ரோஜா ரமணி ஆகியோர் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படம் தெலுங்கில் பெரிய வெற்றி படமாக அமைந்துள்ளது. இந்த படத்தை தமிழில் மொழிமாற்றம் செய்து வெளியிட நினைத்த ஏவிஎம் நிறுவனம் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாம். அப்போது டப்பிங் படத்திற்கு பாடல் எழுதுவதற்காக கவிஞர் வாலியை ஏவிஎம் நிறுவனர் மெய்யப்ப செட்டியார் அழைத்துள்ளாராம். டப்பிங் படத்திற்கு பாடல் எழுதப் போகிறோம் என்று தெரியாமல் அங்கு வந்த வாலி, இந்த படம் டப்பிங் என்று தெரிந்தவுடன் இந்த மாதிரி படத்திற்கு பாடல் எழுதி எனக்கு பழக்கமில்லை என்று சொல்ல அங்கிருந்தவர்கள் முயற்சி செய்து பாருங்கள் என்று கூறியுள்ளார்களாம். முதல் பாடலே தெலுங்கில் ரா ரா என்று தொடங்க வாலியோ வா வா என்று எழுத இப்படி எழுதக்கூடாது என்று கூறியுள்ளார்களாம். நான் தான் சொன்னேனே டப்பிங் படத்திற்கு எனக்கு பாடல் எழுத வராது, செட்டியாரிடம் சொல்லிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுள்ளாராம். மறுநாள் காலையில் ஏவிஎம் செட்டியாரிடமிருந்து வாலிக்கு அழைப்பு வந்துள்ளதாம். அப்போது டப்பிங் படத்திற்கு வாலிக்கு பாடல் எழுத வரவில்லை என்றால் எப்படி எழுத வேண்டும் என்று சொல்லிக் கொடுங்கள், அவர் நன்றாக எழுதுவார் என்று மெய்யப்ப செட்டியார் கூறியுள்ளாராம். அதன் பிறகு வாலிக்கு டப்பிங் பட பாடல்களை எழுதுவது எப்படி என்று சொல்லிக் கொடுக்க இன்று தொடங்கிய இந்த பயணம் ராம் சரண் நடித்த மகாதீர படத்தின் தமிழ் வெர்சன் மாவீரன் படம் வரை பல டப்பிங் படங்களுக்கு பாடல் எழுத வைத்துள்ளார். இந்த தகவலை வாலி ஒரு மேடையில் ஏவிஎம் சரவணனிடம் பகிர்ந்துள்ளாராம். நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.